ஆ.
15ஆம் தேதி ஆனால் டான்னு என்னமோ அப்பா வீட்டில் ஒரு வர மாதிரி என் வீட்டுக்காரம்மா நான் ஈவினிங் 12 வரைக்கும், அதாவது மத்தியானம் 12 வரைக்கும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. வருது, கரெக்டாக வருது.
ம். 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 அது எந்த மாரி நீங்க பயன்படுத்திருக்கீங்க? உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்கு?
ரொம்ப யூஸ் ஆகுது, ரொம்ப யூஸ் ஆகுது. நான் வந்து எனக்கு வீட்டுக்காரம்மாகிட்ட ஒரு டைம் நம் பணம் கொடுக்காமையா கை செலவுக்கு ஏதாவது கொடுக்காம போனாலும் அந்த என் வீட்டுக்காரம்மா டோட்டலி பார்த்தீங்கன்னா லேடிஸ் ரொம்ப யூஸ் ஆகுது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு பொருள் நான் போயிட்டு வந்துட்டு வேலைகளே போயிட்டு வந்துட்டு ஏதுடி இது, எங்கடி வாங்கினியா, எதுக்கு உங்ககிட்ட காசு அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் எதுக்கு, எங்கள் அப்பா கொடுத்தாருங்கிற மாதிரி உரிமையாக சொல்கிறான். போதும், எனக்கு ரொம்ப அது ரொம்ப யூஸ் ஆகுது. என் ஃபேமிலிக்கு 10, 15 நாள் 20 நாள்னாச்சும் வருது. நான் எனக்கு ரொம்ப
ம். அத வச்சு என்ன வாங்குவீங்க?
அதை வச்சு நம்ம வந்து அர்ஜென்ட்டுக்கு ஒரு கேபிள்காரங்க வந்து கதவு தட்டுறாங்க.
ம்.
இப்போல்லாம் வந்து ஜிபே வந்துருச்சு. ஜிபேலேயும் நம்மக்கிட்ட அக்கௌண்ட் இருந்தால் தான், இல்லைன்னா அந்த கேபிள் அமௌண்ட்டு கையில் இருக்கிறப்ப அந்த 250 ரூபா எடுத்து கொடுத்துட்றாங்க.
ம்.
திடீர்னு பசங்களுக்கு ஏதாவது பென்சில் வேணும், லப்பர் வேணும், லொட்டு லொஸ்க்கு ஏதாவது படிக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக தேவை, அது ஏதாவது பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க.
ம். ஓ! உங்களுக்கு அப்ப வந்து பயனுள்ள வகையில இருக்கு.
ரொம்ப பயனுள்ளது. குறைலாம் சொல்ல முடியாது, குறை யாரும் சொல்லக்கூடாது.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் அவசர காலகட்டத்தில் ஒரு 100 ரூபா கொடுக்குறதுக்கு யார் இருக்கிறா அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா சொல்லப்போனால் அப்பா ஸ்தானத்தில் கூட நம்ம சொல்லலாம் ஐயா.
ம். ம். ம்.
அதனால் வந்து இந்த ஆட்சியில் நான் DMK அதெல்லாம் கிடையாது. நான் நார்மல் பாமர மக்கள்.
ம்.
அதனால் வந்து நான் ஆட்சியை வந்து குறைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
இது மாதிரி நிறையா ஸ்கீம்கள் செஞ்சால் இல்லாத மக்கள் 50% இருக்கிறாங்க. இந்த உலகத்துலேயும் இருக்கிறாங்க, இந்த நாட்டிலையும் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது இந்த 1000 ரூபாய். மகளிர் திட்டத்துலேருந்து எல்லா இதுலேயும் பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து எல்லாமே நல்லா +1 +2 பசங்களுக்கும் கொடுக்குறாங்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கும் கொடுக்குறாங்க. சூப்பர்.
இந்த ஆட்சி தொடரணும்னு நெனைக்கிறீங்களா?
ஆட்சி தொடரணுங்கிற நோக்கமும் இருக்குது. நான் வந்து நல்ல ஆட்சியாக இருக்கிற இதில் தான் நான் ஓட்டு போடுவேன். ஏன்னு கேட்டால் நான் இந்த அதெல்லாம் கிடையாது. நல்ல ஆட்சியாக ஓடுது, மக்களுக்கு நல்லா செய்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து 10 பேர்த்த வச்சு பார்க்குறப்ப எங்களுக்கு சொல்லலாம், ஒருத்தரை வச்சு நம்ம கணிக்க முடியாது.
ம். ம்.
ஆனால் 100 பேர்த்தில் 80 பேர் குட் யூசஸாக இருக்குது.
ம். ம்.
நான் குறை சொல்ல மாட்டேன்.
ம்.
Thank you.
ம். நன்றி.
அதாவது இந்த பஸ் பயணம் லேடிஸ்க்கு 1000 ரூபாய், பசங்களுக்கு +1 +2 பசங்களுக்கு எக்ஸ்ட்ரா எல்லாம் நிறையா செய்கிறாரு. அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுக்கலனால இவரோட இதுலேருந்து எடுத்து கொடுக்குறாரு. அதாவது நான் சொல்கிறது முதலமைச்சர் ஐயாவுக்கு சொல்கிறேன், ஸ்டாலின் ஐயாவுக்கு சொல்கிறேன்.